ஹலோ நண்பா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெலிகிராமோட சிஇஓவை பிரான்ஸ் விமான நிலையத்தில் கைது பண்ணியிருக்காங்க. அவரை எதுக்காக கைது பண்ணாங்க, அவரை கைது பண்ணதால் அவருக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் நாம் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்புக்கு அப்புறம் அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு ஆப் இருக்குது அப்படின்னா அது டெலிகிராமாக தான் இருக்க முடியும். ஆனால் எனக்கு பர்சனலாகவே வாட்ஸ்அப்பை விட டெலிகிராம் ரொம்பவே பிடிக்கும். அந்த டெலிகிராம் இருக்கிற ஃபியூச்சர்ஸ் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலக அளவில் டெலிகிராம் அப்படிங்கிற ஆப்பை யூஸ் பண்ணுற நாடுகளோட பட்டியலில் இந்தியா முதலிடம் வகிக்குது. அந்த அளவுக்கு உலக அளவில் இந்தியர்கள் தான் டெலிகிராம் அப்படிங்கிற ஆப்பை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. சரி, இப்போ நாம் இந்த டெலிகிராம் ஆப்போட சிஇஓவை பற்றி பார்ப்போம். அவருடைய பேர் வந்து பவேல் துரோவ். ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெலிகிராம் அப்படிங்கிற ஒரு ஆப்பை இவர் லான்ச் பண்ணுறார். இவருடைய பூர்வீக நாடு ரஷ்யா. இவர் டெலிகிராம் அப்படிங்கிற ஒரு ஆப்பை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ரஷ்யாவில் இன்னொரு ஆப்பும் லான்ச் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த ஆப் அவ்வளோவா சக்ஸஸ் ஆகலை. அந்த நாட்டில் இருக்கிற ரூல்ஸ் ஆஃப் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ண முடியாமல் அந்த ஆப் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறார். அந்த நாட்டிலையும் இருக்க முடியாமல் இவர் துபாய்க்கு வந்துடுறாரு. துபாயில் குடியுரிமை வாங்கிக்கிறார். இவருக்கு பிரான்ஸ்லேயும் குடியுரிமை இருக்குது. ஆனால் பிரான்ஸ் நாட்டில் தான் இவர் இப்போது அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே இந்த டெலிகிராம் ஆப்பை பற்றின ஒரு கருத்து இருக்குது. நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் இந்த டெலிகிராம் ஆப்பில் தான் நடக்குது. நிறைய பேர் இந்த ஆப் மூலியமாக தான் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, டெலிகிராமில் அவங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை அவ்வளோ சீக்கிரமாக எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இன்றைக்கி இருக்கிற நவீன கட்டமைப்பில் எதை வேணாலும் சாத்தியம் பண்ணலாம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டெலிகிராம் ஆப்பில் எந்த ஒரு தனிப்பட்ட நபருடைய டீட்டெயில்ஸும் எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நாளாகவே உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த போர் நடக்கிற இடத்துல பல மக்கள் யூஸ் பண்ணுற ஆப் டெலிகிராம் ஆப் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நமக்கு சொல்கிறாங்க. அந்த டெலிகிராம் ஆப் மூலயமா போர் சம்மந்தப்பட்ட பல நல்ல விஷயங்களையும் பேசிக்கிறாங்க. அதே சமயத்தில் பல வதந்திகள் இந்த ஆப் மூலயமாவும் ரொம்ப சீக்கிரமாக பரப்பப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அந்த நாடு முன்வைக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பிரான்ஸில் இந்த டெலிகிராம் ஆப் சிஇஓவை எதுக்கு கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பிரான்ஸ் நாட்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த டெலிகிராம் ஆப் மூலயமா பல தீவிரவாத அமைப்புகள் செயல்படுதும் அப்படின்னும், பல போதை கடத்தல் விஷயங்கள் பரிமாறப்படுதுன்னும், சிறார்களுடைய பல பாலியல் வீடியோக்கள் இந்த டெலிகிராம் ஆப் மூலிமா பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இவர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால இவர் தன்னுடைய தனிப்பட்ட விமானம் மூலிமா பிரான்ஸ் விமான நிலையத்தில் இறங்கும் போது அந்த நாட்டு காவல்துறையால் கைது பண்ணப்படுறார். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டெலிகிராம் ஆப் மூலியமாக தான் இந்த மாதிரி விஷயங்கள் பரப்பப்படுதா, இந்த ஆப் மூலியமாக தான் இவ்வளோ ப்ராப்ளம் வருதா அப்படின்னு கேட்குறாங்க.
ஏற்கனவே பிரான்ஸ் நாடு டெலிகிராம் கிட்ட இதை பற்றி என பல விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. அதற்கு அந்த சிஇஓ என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, எந்த ஒரு தனிப்பட்ட நபருடைய விஷயங்களிலும் என்னால் இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகளை கொண்டு வர முடியாது, என்னுடைய ஆப் இப்படி தான் டிசைன் இருக்கணும் அப்படின்னு நான் வடிவமைச்சிருக்கேன், அது அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ பலமுறை வார்னிங் செய்யப்பட்டு இவர் கேட்காம அதுக்கூட கட்டுப்பாடுகள் கொண்டு வராமல் இருந்ததால தான் இவர் பிரான்ஸில் கைது செய்யப்படுறார். இந்த கைதுக்கு அப்புறம் அவருக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் கொடுக்க போகிறாங்க, இல்லை அபராதம் விதிக்க போகிறாங்களா அப்படிங்கிற எந்த நியூஸும் இப்போ வரைக்கும் வெளியே வரல. ஆனால் அவருக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டால் குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகளாக அவர் சிறையில் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ உலகளவில் இந்த டெலிகிராம் ஆப்பை யூஸ் பண்ணுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கணக்கில் எடுத்தோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனை பேர் இந்த டெலிகிராம் ஆப் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லியன் மக்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு இந்த டெலிகிராம் ஆப் உலக அளவில் மிகவும் பிரபலம் அடைஞ்சிருக்கு. பல பயனாளர்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் பல நாடுகள் இந்த ஆப்பில் பல கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும் அப்படின்னு வலியுறுத்திட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் டெலிகிராம் ஆப்போட சிஇஓக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்க போகிறாங்க, அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்னு நமக்கு எதுவுமே தெரியாது. இந்த டெலிகிராம் ஆப் இதுக்கப்புறம் யூஸ் ஆகுமா ஆகாதா, நம்ம யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற பல விஷயங்கள் கேள்விக்குறியாகவே இருக்குது. இதற்கெல்லாம் பதில் சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அதை பற்றியான தெளிவான தகவல் கிடைச்சா நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் அதை பற்றி விவாதிப்போம். என்னுடைய பொதுவான கருத்து அப்படின்னா, டெலிகிராம் ஆப்பாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பாக இருந்தாலும், நீங்கள் ஃபோனை யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு சுய கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் உங்களுடைய ரகசியங்கள் கண்டிப்பாக திருடப்படும். ஸோ நமக்குன்னு சில கட்டுப்பாடுகளை நம்ம விதித்து கொண்டு அந்த ஃபோன் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நாம் சேஃபாக இருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபோன் அப்படிங்கிற ஒரு கேட்ஜெட் யூஸ் பண்ணாமல் யாராலையும் இருக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஃபோன் தான் வாழ்க்கையே மாறி போச்சு. அந்த மாதிரியான ஒரு கேட்ஜெட்டை நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும். நம்மளுடைய பர்சனல் டீட்டெயிலை எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் நம்ம கொடுக்கக்கூடாது. அது உங்களுடைய கூட பிறந்த சகோதரர் சகோதரியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பர்சனல் டீட்டெயிலை நீங்கள் யாருக்காகவும் ஷேர் பண்ணவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு ஃபோன் கொடுக்காம இருக்க பாருங்கள். புத்தகங்களுக்கு கொடுத்து படிக்க சொல்லுங்கள். ஒரு வயசுக்கு அப்புறம் உங்கள் ஃபோன் கண்டிப்பாக யூஸ் பண்ண தான் போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களை நம்ம கட்டுப்பாடோட வளர்த்தா அவங்களுடைய ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். இது போல் பல விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்க போகிறோம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ண போகிற வீடியோ ரொம்பவும் ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. மறக்காமல் அந்த வீடியோவும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி.